மனிதனை பொறுத்தவரையில் ஆரோக்கியமான நிலை கொஞ்ச காலம் இருக்கும் பிறகு சோமில்லாமல் போகும் பிறகு ஆரோக்கியம் வரும் அதே போன்று சந்தோஷமாக இருப்பான் பிறகு கவலை வரும் கவலை போகும் சந்தோஷம் வரும் இதுதான் மனிதனுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லாஹு சாலா இந்த காலத்தை மனிதனுக்கு மத்தியிலே நாம் மாறி மாறி சுழலைச் செய்வோம் என்று சொல்கிறார் இந்த வகையில் மனிதனுடைய நிலை ஒரே நிலையில் எப்போதும் இருக்காது மாறி மாறித்தான் வந்து கொண்டிருக்கும் இந்த நிலைகளிலே கவலை என்பது மனிதனை பொறுத்தவரையில் மனிதன் விரும்பாத அவனுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அந்த வகையிலே தான் நபி நபிசுல்லாஹ் அலிசலம் அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹும இன்னி அ ஊது பி ஹெமின் வல் ஹசன் யா அல்லாஹ் உன்னை கொண்டு கவலை துக்கம் போன்றவற்றில் இருந்தும் வல் அஜிசு வல் கசல் இயலாமை சோம்பரித்தனம் போன்றவற்றில் இருந்தும் வல் புக்லி வல் ஜுபுல் கோழைத்தனம் கஞ்சத்தனம் போன்றவற்றில் இருந்தும் கடன் தொல்லையிலிருந்தும் வ غलबۃ மனிதர்கள் மிகைத்து விடுதலிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ அவர்கள் கேட்கிறார்கள் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ அவர்கள் ஹம் ஹசன் என்ற இரண்டு விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள் ஹம் என்று சொன்னால் எதிர்காலத்தில் நடக்க விஷயங்களை நினைத்து ஏற்படக்கூடிய கவலை துக்கத்தை குறிக்கும் ஹசன் அல்லது ஹுசன் என்று சொன்னால் கடந்த காலங்களில் நடந்தவற்றை நினைத்து கவலைப்படுவதை குறிக்கும் இந்த இரண்டு விதமான கவலைகளிலிருந்தும் நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள்